வாரே வா.
என்ன இனிப்பே, நல்ல கலர், சூப்பர் கலர் வந்திருக்கு.
இந்த கலர் தெரிஞ்சாங்களே.
சூப்பராக இருக்குது.
ஹாய், ஹலோ, வணக்கம் எல்லாருக்கும் இனிய நத்தார் தின வாழ்த்துக்கள். இன்றைக்கு இந்த நத்தார் தினத்தை கொண்டாடுறதுக்கு நாங்கள் வந்து எங்களோட ஃப்ரெண்ட் வீட்டை தான் போன நாங்கள். இந்த காணொளி வந்து நத்தார் கொண்டாட்ட காணொளி. வாங்கோ நத்தார் கொண்டாட்டத்துக்குள்ளே போவோம். குளிர் வாசல்லையே என்ன மாதிரி டெக்கரேட் பண்ணியிருக்கணும்னு பாருங்க, கையெல்லாம் விரைச்சிட்டுது. இந்த காணொளியில் நீங்கள் பார்க்க போகிறது வித்தியாசம் வித்தியாசமான சாப்பாடுகள், அதைத்தான் நீங்கள் பார்க்க போறீங்கள்.
ஆளுக்கே இருக்கு நல்ல கதை.
அதான் சொன்னேன் நல்லா இருக்கு. 7G ஒரு சென்டர் பீஸும் இருக்கு. என்னுடைய ஃப்ரெண்ட் வீட்டை வந்து இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ வந்து ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு கலரில் இருக்கும். இந்த முறை வெள்ளை நல்ல ஒரு வடிவாக இருக்கும். போன வருஷம் வேறு ஒரு கலரில் இருந்தது, இந்த வருஷம் வேறு ஒரு கலரில் இருக்குது.
நாங்கள் கேட்கிறோம்.
ஒவ்வொரு வருஷமும் இங்கே வந்து சாப்பாடுகள் கொஞ்சம் போன வருஷத்தை விட இந்த வருஷம் இன்னும் கூட கூட வந்து கொண்டு இருக்குது. அரிசி ரெடி ஆகிட்டுது. எல்லாரையும் காட்டத்தான் விருப்பம். 2-3 தரம் இதை சொல்கிறேன், ஆனால் ஒரு தரம் வரீனம் இல்லை காணொலிக்கு. வீட்டுக்குள்ள குடும்பத்துக்கு வேற கொப்பி ரைட்ஸ் அடிச்சு விட்டாலுமே நபராகவே.
இது
கனடாவில் வந்து இப்படியும் முட்டை வாரது.
இது வந்து என்னது? ஃப்ரூட் சலட்டா?
கலர் கலராக ஃப்ரூட் சலாட். இதில் வந்து cheese cake, strawberry cheese cake என்ன சூப்பராக தான் இருக்குது. நல்ல வடிவாக இருக்குது சீஸ் கேக். இஞ்சி உள்ளி அரைச்சி வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். என்ன
ஓ, வயசு போனாக்க வீடியோ கிடக்கலாம்.
வயசு போனாண்டா யார் சொன்னது?
சில்லி சில்லி ரெட் சில்லி அதெல்லாம் ஒரு நாளைக்கு வீட்டு.
இது வந்து கத்தரிக்காயை பொரிச்சு குறும்பா பொரிச்சு போட்டு மஞ்சளும் உப்பும் போட்டு பொரிச்சு போட்டு வெங்காயம் எல்லாம் தாளிச்சு போட்டு பச்சை மிளகாய் உரைப்பு பச்சை மிளகாயும் போட்டு இருக்குது.
சில்லி சில்லி என்னது?
சில்லி பிளேக்ஸ் என்னது மிளகாய் அறுவல் துருவல் மிளகாயும் போட்டு இருக்குது.
வெட்டு
அதுக்கு பிறகு என்ன போடுவீங்க நீ?
வினிகர் கொஞ்சம், சீனி கொஞ்சம்.
ஓயா, வினிகர் கொஞ்சமாம், சீனி கொஞ்சம், வெங்கட பழப்புளியா? ஓ பழப்புளி, ஓகே. இருக்குது குரலை அட்லீஸ்ட் குரலை காட்டலாம், பிரச்சனை இல்லை. ஏண்டா என்ன தெரியாது, மாஸ்டர் செஃப் நீங்க தானே. குரல் ஆ
பைனாப்பிள் ரெண்டு எல்லாம்
<laughs>
இல்லை இல்லை, இந்த பேர்
ஓ,
சைனீஸ் கடை.
தெரியல ஆடாவில்
ஆடா இல்லை, பேஃபி.
பேபி. அப்ப பச்சை கருவேப்பிலை இருக்கு.
ஓ,
இந்த கடையில தான் இந்த பச்சை மிளகாயும் இந்த உள்ளியும் வாங்கினதாம். என்ன மாதிரி இது என்னன்னு தெரியுமா? இது வந்து அரிசி கழுவின தண்ணி. இங்கே வந்து பூக்கண்டுகள் நிறைய இருக்குது. நான் ஒரு வீட்டை சுற்றி காட்டேக்க உங்களுக்கு காட்டுறேன். அரிசி கழுவின தண்ணி பூக்கண்டுக்கு விடுகிறதாம். முட்டை, இறால், ஒரு ஸ்பைசி பவுடர் எல்லாம் போட்டு செய்திருக்கணும். நான் வந்து இதை எடுத்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன். நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இறால் வச்சிருக்கணும், அதுக்கு பிறகு முட்டை டீயில் ஒரு டெக்கரேஷனுக்கு வச்சிருக்கணும். அப்படியே போட்டு தாக்க வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும். இது வந்து சோத்தோட சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட் பண்ண மட்டும்தான் எனக்கு தெரியும். சூப்பர்.
அப்படி சொல்லக்கூடாது. சமையல் வீடியோ போட்டுட்டு
அது பழகுறது சமையல் வீடியோவில். கிறிஸ்மஸ் டைமில் இந்த கேக் வந்து கூடுதலாக இங்கே கடையில் இருக்குது. நல்லா இருக்கும். ஒரு பான் மாதிரி.
அப்பா பெரிய
டாக்டர் சிங்கரா நண்டு, அதுவும் பேபி நண்டு.
நண்டும் ஓகே, பேபி நண்டும் சிங்கராலுமாம் போட்டு தூளெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறீங்களா என்ன?
ஓ, Fry, deep fry.
Deep fry பண்ண போறீங்க. பொரிக்க போயினாம். ஓ, தற்போதைய குசினின்ற நிலைமை வந்து கொஞ்சம் கவலைக்கிடமா இருக்குது. ஆனால் நாளைக்கு வந்தால் பளிங்கண்டு இருக்கும்.
இன்றைக்கு வந்து
ரைஸ் குக்கர் எங்கட வீட்டையும் பார்த்துருப்பீங்க. இதே ஆக்கள்லாம் எனக்கு வேண்டி தந்தவன். கோஸ் பொரியல், கடலைமா, சோழன்மா, சிக்கன் 65 மிளகாத்தூள். ஓகே,
வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி உள்ளி பேஸ்ட்.
வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, உள்ளி எல்லாம் ஓகே.
இது கன விதமாக செய்கிறது. நாங்கள் இப்படி செய்வோம்.
ஏன் ஐஸ் வைக்கிறதுக்கு சொல்ல? ஏன் நான் முதல்ல ஐஸ் வைக்க வேணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லுங்க, என்னத்துக்கு ஐஸ் வைக்க வேணும்? என்ன தேவை இருக்கு?
சமைக்குது மனசு நோவுதான்.
நோ,
தெரியும் அம்மாட்ட கோழிக்குள்ள
வீட்டுக்காரர் ரங்கிதம் சொல்லுங்க.
ஆ
ரசம் வச்சிருக்கணும். இதுக்கு உப்பு, தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகாய், மற்றது ஆட்டின் காலப்ப போட போறீங்க. போட்டாச்சு. ஓகேயா, அவ்வளவும் இதுக்கு இருக்கு.
இந்த காலம் தெரிஞ்சாங்களுக்கு தெரிஞ்சா ஓகே.
கோலிஃப்ளவர் எப்படி இருக்குது?
பண்ணல ஓகேயா? எப்படி இருக்கு மணி? நல்லா
இந்த மாவு நல்லா இருக்கு. என்ன
இந்த பேர்
இதுவும் அந்த சைனீஸ் கடையே.
ம். அந்த மாத்திரம்
இதுக்கு உப்பு, புளி, மஞ்சள்,
ம்
அதுலேயே எல்லாம் இருக்குது ஃப்ளேவர்.
ஆ, அந்த மாவை போட்டு தான் இதுக்கு மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன்.
உள்ளி கிள்ளி எல்லாம் போடும்.
Super taste. சரி சொல்லுங்க, கனவாக்கு என்னென்ன போட்ட நீங்கள் இதுக்கு? இந்த கனவா பொரியலுக்கு
கத்திரிக்காய், என்ன சொல்றது, வெள்ளரிக்காய் பவுடர்.
வெள்ளரிக்காய் பவுடரோ
அதானே அது கத்திரிக்காய் பவுடர் இல்லை.
பப்ரிக்காவோ
ஓ அதான்.
தெரியல. பப்ரிக்கா பவுடர் ஓகே. அது சிவப்பு கலராக இருக்கும் அதோ?
ஓ அது சேர்ந்து நம்மட என்ன சொல்றது அந்த
ஆ, ஒரே சாப்பாடு தான். ஓ, காஷ்மீர் மிளகாத்தூள் எல்லாத்தையும் போட்டுட்டு கோட்டிங்குக்கு மட்டும் அந்த மா.
இன்னொன்று போடு, ஒன்று போடு.
இந்த கணவாய் தெரியுமா? சட்டி கருதுடா.
நல்ல ஒரு சட்டி வேண்டி வச்சிருக்கிறீங்க.
உப்பு போடுங்க.
கதவை கொஞ்சம் திறந்து விட்டுட்டு தான் சமையல் நடக்குது.
Fried rice,
ஆ, Fried rice okay.
fried rice.
இப்படித்தான் செய்யறது.
அன்னாசி பழம், கீரை, கைத்தமிழை, வேறு என்ன, மஷ்ரூம், வெங்காயம் போட்ட நீங்களா?
Okay.
வெங்காயம் வேறு என்ன?
Carrot,
ஓ, கேரட் போட்டுருக்கு. நல்லா வடிவா வெட்டி இருக்கிறீங்க. மற்ற அந்த குடமிளகாய் என்ன?
pineapple, கறி மிளகாய்.
ஆ சாரி, கறி மிளகாயா.
Yeah. Fried rice mix.
நல்ல கலர், சூப்பர் கலர் வந்திருக்கு.
எங்கட heat இதுக்குள்ள போடுவோமா?
This one? Yeah, the big one.
அந்த பெரிய இதுக்குள்ள
Oh.
பைனாப்பிள் நல்லா இருக்குது.
மிளகா இரண்டு இட்டது.
இது போட சுற்றி போடணும். ஓகே.
சோயா சாஸ் விட்டுருக்கு.
நாங்கள் ரைஸை இதுக்குள்ள கொட்டுங்க. இந்த மிளகு இந்த மணல் வேணுமா?
Taste testing.
இப்படி நீளமாக அதை திறக்கமே.
நண்டு பொரியல்.
இது இது
lobster. Ah, lobster. Okay okay. சிங்கரால்.
முகத்தை பார்த்தா பொரிஞ்ச மாதிரி இருக்கு.
பேக் பண்ண போறீங்க?
தலையில கறி வைக்க.
ஓ, சிங்கராலும் நண்டும் இதுக்கு இருக்கு.
நண்டு பொடி.
யா. இது வந்து சிங்கரால். இந்த துண்டு பொரிஞ்சிருக்குல்ல?
நல்லா பொரிஞ்சிருக்கேன்.
இந்த துண்டு பொரிஞ்சிருக்கு. சிக்கன் கறி.
Chicken curry with broccoli.
Chicken கறிக்கும் ஓ, சிக்கனும் ப்ரோக்கலியுமோ வித்தியாசம்.
Chicken curry with broccoli.
ஓ my God. Okay, chicken கறியோட broccoli போடினம். இந்த அடுப்பை பாருங்க, வித்தியாசமாக இருக்குது. இங்கே கேஸ் அடுப்பு, கேஸில் இருந்து வருது. இதில் கேஸ் டேங்க் இருக்குது. மேலே
மாமாங்களுக்கு பூசை நிறைய.
மூன்று அடுப்பு இருக்குது இதில். ஹெவி டியூட்டி அடுப்பு போல அடக்கா.
ஓ, இது
ஹாய் சாண்டா.
அப்பா, இஞ்சி உள்ளி இங்க கிடக்கு, நீங்கள் எடுக்கலையே.
நான் போடும்.
அடிக்கிறது இங்க கிடக்கு.
நான் இது வட்டியெல்லாம்.
யா, சிங்கரால்,
நண்டு,
நண்டு, முட்டை, கனவை,
cauliflower.
Oh yeah, cauliflower. Malavi and them are going to eat. எல்லா சோஸுகளும் வைக்கிறதுக்கு ஒரு பாஸ்கெட்.
அதுக்கு காசு சேர்த்து.
அது சும்மா செஃப் பண்ணா செஃப் தான் என்ன எங்கட விட்ட செஃப்பை பார்க்கல அது நீங்கள். ஆனா செஃப் பண்ணா செஃப் தான் என்ன. பீஃப் ரெசிபியை சிக்கனுக்கு மாத்தியாச்சு. ஏன்னா நாங்க பீஃப் சாப்பிட்றோம் இல்ல. என்னது
நான் நீங்கள் வீடியோ ஓகே அது
யா பின்ன ஸ்பெஷல் மேட் சோஸ்.
நண்டை பிளேட் பண்ணி முடியும்.
இந்த கறி மிளகாய் இங்க பொரியுது. இந்த காணொலியில சாப்பாடு மட்டுமே. இது வந்து கறி மிளகாயும் வேற என்ன இதுக்கு இருக்கு?
Chicken potato.
உங்களுக்கு சிக்கன் வச்சிருக்கு, கறி மிளகாய், உருளைக்கிழங்கு. நான் சாப்பிட மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிட்டு சாப்பாடு. மாலவி இந்த பெரிய பேக்குக்குள்ளே தான் கிஃப்ட்டுகளை கொண்டாந்து அடுக்கிறான். கேண்டி கிஃப்ட் எல்லாம் வச்சிருக்கிறீங்க மாலவி.
அப்போ எனக்கு என்ன அந்த ஃபோன் ஏதாவது ஃபோன் சாப்பிடுவாங்க.
ஆ திறந்து காட்டுங்க இனி. இதுதான் மாலவிக்கு நாங்கள் கோச்சில் வாங்கினது. அதான் நான் உன் ஃபேவரேட், ரைட்? இங்கே பாருங்க ஆட்டுறச்சி இந்த கலரை.
நான் எந்த பிள்ளைகளையும் கேட்கலையே.
உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு எவ்வளோ?
மாலவி எல்லாருமே என்ன ஓம் ஓம்னு சொல்றாங்க.
உங்களோட உருளைக்கிழங்கு,
உங்களை நான் கேட்கிறேன்.
உங்களோட உருளைக்கிழங்கு தான்.
அப்பாவை பாக்குறது இல்லையா, மாலவியை சொல்றேன்னு சொல்றாங்க.
ஓகே ஓகேயா. உருளைக்கிழங்கு கொஞ்சம் போட்டு ஆட்டுறச்சி அவிஞ்சு கொண்டு இருக்குது. இந்த ரெசிபி எல்லாம் காட்ட மாட்டேனோம். செஃப் வந்து என்ன சீக்ரெட் ரெசிபி அதாலே
அவர் எனக்கே காட்டுற இல்லை வேண்டு.
என்ன போடுறான்னு தெரியாதான். கறி டேஸ்ட்டாக வந்தால் சரியா. அதால் உங்களுக்கு காட்டல ரெசிபியை. ப்ரெசண்ட்டுகள் வந்து தற்பொழுது கூடிக்கொண்டிருக்குது இங்கே. இந்த கோலுக்குள்ள வைக்க இடமில்லை போல நடக்குது. மற்ற நான் வேற இதில் இருந்து உடைக்க வேணும்.
அடுத்த அந்த இதை சுவரை உடைச்சி கொஞ்சம்
அதான்.
It doesn't matter.
Johnson, did you eat anything? கணவாய்.
I cannot lie.
வேற அதுக்கு விஜயகாந்தம் வேற.
பார்த்திருப்பீங்கள் அரவாசி சமைச்சதையும் சமைக்காததையும். எல்லாருக்கும் நத்தார் வாழ்த்துக்கள்.
Merry Christmas.
I need my knife though. That's the one that doesn't work.
நீர் மண்டேயும் டியூஸ்டேயும் கவர் பண்ணியிருப்போம். மிச்சம் 3 நாளைக்கு நாங்கள் எல்லாம் பிரித்து போகிறோம். ஏன்னா நாங்கள் மற்ற ஜொப்பையும் வச்சிருப்போம். நீர் உங்களோட ரேடியோ. இவ அப்படி இல்லை தானே, இவ அப்படி இல்லை தானே.
நீ ரொம்ப ரேடியோ. ஓ, அவ இவ என்ன இவ
ஆஃபீஸ்காரி யூடியூப் அவ கடையிலேருந்து யூடியூப்பை பிடிச்சி கொண்டு நிற்பா.
ஆபீஸ்காரி.
நம்மளுக்கு பிஸ்னஸ் போகும், ரைட்? நான் கவாய்க்கு தான் போவேன். நான் கடையில் நிற்க மாட்டேன்.
No, they do it start. They're not bad.
சனி ஞாயிறு அது என்ன உங்களுக்கு தெரியுமாடா? நம்ம பிஸ்னஸ் திறக்கிறேன்னு சொல்லும்.
இவ வந்து என்னன்னு சொன்னா, என்ன வச்சு பிஸ்னஸ் பிடிக்க போயினமாம், பிஸ்னஸ் கடை திறக்க போயினமாம். நான் சொன்னேன், நான் வந்து பிஸ்னஸுக்கு என்ன கவுண்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லி, ஏன்னா நான் கவாயில நிப்பேன்.
நாங்க ஃபெமிலியை உருப்பட வைப்போம். எல்லாருக்கும் நீ சம்பளம் காணான்றீர். அப்ப எல்லாருக்கும் சம்பளத்தை கூட்டுவோம்.
எல்லாருக்கும்
இது நட்டத்தில் போய் முடியும் போல.
ஓ இல்ல, இப்ப நம்மளுக்கு நல்லா சூடு குடிச்சு போனா நீர் 10,000, எங்கட குடும்பம் 10,000 உழைச்சா அப்பயே அது வாய் அடக்குவான.
நான் சொன்னேன், நான் என்னன்னு சொன்னா
இல்ல இவ அதுவும் காண
என்று சொன்ன நான் தான் சொன்னதா சரி சொன்னது. ஆனா அதுக்காண்டி நீங்க வந்து இப்படி கடையை திறந்து என்ன அதுக்குள்ளே அமர்த்தலாம்ன்றது அது நடக்காது. இவர் ரேடியோவாம் தங்களுக்கு வேலையாம் எல்லாருக்கும். நான் தானா ஆஃபீஸுக்கு போறேனானா சனி ஞாயிறுல வந்து அமர்த்துற பிளான். நீங்க என்ன மாதிரி டிக்கெட் ஹவாய்க்கு ரெடியோ?
There's no pockets.
Ah
நான் அங்கே டவுன் டொரண்டோக்கு போகிறது டிக்கெட்டுக்கு யோசிச்சு கொண்டிருக்கிறேன்.
கேஸ் அடிக்கிறதுக்கே வழி இல்லாம நிக்கிறோம்.
வழிதான் யோசிச்சு கொண்டிருக்கிறோம்.
இதுக்கு எல்லாம்
ஓகே, ஃபைனல் ப்ரெசன்டேஷன். சோறு பார்த்துருப்பீங்கள், ஆட்டிறைச்சி, கத்தரிக்காய்
பிரட்டல்,
பிரட்டல், ஆட்டிலே ஒரு ரசம்,
Capsicum fry, மிளகா,
கறிமிளகாய் பொரியல்,
கறிமிளகாய் ஃப்ரை, கறிமிளகாயும் சிக்கனும்
ஃப்ரைடேன்னு என்ன தமிழ்?
தமிழ்.
அதுதான் தெரியல பொறுங்கோ.
கறிமிளகாய் பொரியல்.
கறிமிளகாய் பொரியல், தக்காளி பழ சம்பல், இது வந்து முட்டை இறால் போட்டது, சிக்கனும் புரோக்கலியும். இதில் வந்து
Chicken ப்ராக்கலிக்கு சம வராது.
சிக்கன் ப்ரோக்கோலி.
சரிதான்.
கோழி புரோக்கலி என்ன தமிழ். மற்ற முட்டைக்கோஸ் பொரியல், இது வந்து சிங்கராலும் நண்டும் என்ன சிங்கரால் நண்டு, அது வந்து கணவாய்.
நண்டு நண்டு
மற்ற இதுல வந்து ஒரு ஸ்பெஷல் மேட் சோஸ்.
I don't want to சொல்றீங்களா?
அதே அங்க போட்டாச்சு தானே.
அது இது அது
அது கோழி போட்டது முட்டைக்கோஸ் அங்க.
இவ்வளவும் டேஸ்ட் பண்ணினேன் நான் முதல். இப்போ வந்து தான் இப்போதான் உண்மையான சாப்பாடு. அப்போது எடுக்கல உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி காட்டினேன் நான்.
நீங்க என்ன தேனாலும் செய்யுங்க. நீங்க என்ன தேனாலும் செய்யுங்க. அவங்களுக்கு மீனை கொண்டு வந்து வைங்க முதல்ல.
இது கடைசியாக யூக்ரைனில் அவங்க நம்ம பிடிச்சி சாப்பிட்ற மாதிரி தான் பிடிக்கும்.
மீனை
மோசமாக தான் போக போகுது அங்கே.
சோறு சாப்பிட மாட்டான்.
சரியா
இது சிக்கன் அதுகளை மட்டும் கொடுக்கும். சோறு சாப்பிடுவியா?
I just said yes.
Okay good, then I'm happy.
I got this, don't worry about it.
கத்தரிக்காய் வந்து நான் எடுத்தேன். நான் என்னென்னா எல்லாம் சாப்பிட்டுட்டேன் நான்.
அதை செஞ்சுட்டா வச்சான்.
Small.
Evening நீங்க சாப்பிடுங்க.
போடினம் எடுக்கினம் என்ன செய்யணும் எனக்கு தெரியாது.
ஐயோ கடவுளே, நாங்க
Keep it there anyway.
Dileepan ஃபோன் பண்ணினவர்.
சாப்பிடுறோம்.
தங்களுக்கு ஃபோன் அடிக்கலையா வேண்டாம், நான் ஃப்ரெண்ட் வீட்டை வந்துட்டேன் அவன் சொல்லி.
அது தெரியுமா, நாங்க அந்த பொரிச்சது கரிச்சதெல்லாம் சாப்பிட்டு டயர்டாகி இப்பதான் மீன்
இப்போ கதை நடந்து கொண்டிருக்குது. திலீபன் சூப்பர் சாப்பாடு
சூப்பரா இருக்குது. Thank you.
சமைச்சு தந்த ஆளுக்கு என்ன காப்போ இல்லாட்டி என்ன?
அவருக்கு காப்பு போல என்ன அவருக்கு
அவருக்கு காப்பு போடல.
The camera was on.
ரசம் குடிக்க போறேன்.
கேமரா வெஜிடபிள் ரசம்.
வெஜிடபிள் ரசம் இல்லை, மீட் ரசம், ஆட்டு ரசம்.
ஆட்டுப்பால்.
கரெக்டும் இதுவும் போடுறது அந்த சத்தை என்ன கூட்டும்.
சூப்பராக தான் இருக்கு.
இந்த பீன்ஸ் நல்ல டிஃப்ரெண்டா இருக்கு.
இனி காணும் கணக்கெல்லாம் சாப்பிட்டாச்சு. Too much. But oh yeah, stocking okay.
This is my stocking. This is my stocking.
நல்ல வடிவாக இருக்குது, டெக்கரேட் பண்ணியிருக்கு.
Big for me.
Oh nice, beautiful bouquet.
I have two cards to read. And <laughs> இது உங்க
<laughs>
I have two cards to read. And the mango candy.
Yeah, mango candy. I love it.
Yeah, that's it in the stocking.
Yeah. ஸ்டாக்கிங்கில் Santa வந்திருக்குது என்ன?
Yeah.
Yeah, Santa left from North Pole 3 days ago
3 days ago.
and he reached before Christmas Eve to Ottawa. Yeah, he dropped Ottawa and 20 reindeer, gear not working. He stuck there. And the second gear is start to work. He reached Christmas Day on Toronto last night.
Okay, when he came to Innisfil.
He already passed in his will. He dropped 118 billion gift every single city.
See, this is the comms we need from you.
எல்லாருக்கும் மேரி கிறிஸ்மஸ். நாங்க வந்து இப்ப பிரசண்ட்டை வேண்டுவோம் மட்டும் இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி கொண்டிருந்த ஒரு மாதிரி இப்பதான் எல்லா பிரசன்ட்டுகளும் வருது எங்களுக்கு. ஒவ்வொன்றா பார்க்க போறோம். முதல் வந்து நாங்க பொக்கையோட தொடங்க போறோம். Thank you very much. Here you go, sir. Beautiful bouquet. Thank you, thank you.
Melted.
You made it, right?
No, actually, no, I didn't.
இந்த பொக்கே வந்து கையால செய்தது. ஒவ்வொரு இதழ்களும் கையால செய்தது. நல்ல வடிவான bouquet. Very unique. Thank you, thank you.
I didn't know she can do this.
I know. She has a lot of talent.
விளங்க.
Oh, thank you.
I only know
Oh.
Merry Christmas.
You make no sense.
Merry Christmas dash dash.
<laughs> Merry Christmas as always, dash, dash, dash. You are truly one of a kind. Yes, I am. <laughs>
Oh, it's a kid again.
You are so creative. <laughs> Thank you. <laughs> You got card too? Okay.
Next year வந்து இது என்னத்துக்கு?
I could be your gift. You are our gift. You know that.
Right.
Thank you for taking good care of me. Took care of me.
I don't know about that either.
Yeah, I'm gonna eat the cheesecake though.
வாரே வா.
என்ன இனிப்பே அங்கால ஒரு சட்டம். என்ன லவ் கேக்கே?
நானா இதை பார்த்துட்டு என்ன லவ் கேக் இந்த பெருசா இருக்குன்னு நான் அதை விட இது என்ன பெஸ்ட்.
இது என்ன சாக்லேட்டு?
மையா கியா கட்டு இருக்கிறதுக்கு கத்தி கூட
Yeah, that's
No, not you. I know you give it to.
KitKat.
I think it's fragile.
ஒட்டி நிக்குது.
KitKat ஒட்டி நிக்குது.
என்ன இது? What?
Fragile.
ஜான்சன் காட்டுங்க.
Best one I've ever gotten so far. Appreciate you.
The colors are better. Figure out if he didn't, so.
I wouldn't, he did. He's the nosy one.
யாரு சொன்னா இதை ஓட என்ன இருக்கு piece?
There, this is just one, but you'll know what the rest is after.
என்னம்மா அந்த டெலிவரி செக்ஷன்ல இருக்குது.
Oh.
ஓ,
அது அவங்க வேற பிளான் பண்ணா அது இப்படி பிளான் ஆகும்.
இது வந்து மாலவிக்கு ஜானிசனோட பண்ணினதா, எனக்கு தெரியாது.
I'm going to that. I'll be the mirror.
Plus எத்தனை box?
Four more.
Four more box.
I can't wrap all those. They're too big. They weigh like 400 pounds. Sorry, I used a lot of tape.
No, it's okay. Oh my god.
The mirror,
Thank you. Thank you.
I need to set it up for him, but you can just tap it to change the light on the side.
Malavi எல்லாம் உடைச்சிட்டு.
No.
S.
She's all busy.
என்ன இது எனக்கு விளங்கல என்னண்டு.
ஆ,
Fire.
ஓ, அந்த கீபோர்ட் ஆண்டவனே, இது எடுக்கிறதா என்னன்னு காட்டுறதுனா. ஆப்பிள் கம்ப்யூட்டர் வந்திருக்குது. எனக்கு கொஞ்சம் டூ மச் தான் இது. Oh my God, that's too much for me.
Tea ஒன்று குடிச்சா
Apple கம்ப்யூட்டரும் இது கீபோர்டும் யூடியூபுக்காம். யூடியூபுக்கு எடிட் பண்றதுக்கு computer. Okay, thank you.
Right here.
You got it right.
Because this is more wintry. That's like a summer thing.
That's a nice color too, என்ன?
All he needs is matcha.
Yeah. You can use the here and then
It's probably gonna.
அங்க போன் கிடக்காதுல, போன் எங்க பொதிச்சது.
yeah, I'll do it after.
1 2 3 ready set go Malavi.
Oh my god.
Cry.
No cry.
No crying this time, no crying.
Oh my god.
Can பேக்கே பெரிய கதை மாலவி என்ன? ஆ?
<sighs>
I was gonna put it, I didn't have cash.
That's what I was supposed to get you.
This?
Yeah, and then I told him, why is...
Why is everyone trying to buy me the purse?
No. I told
மணி ஆள்.
It's nice.
him. I opened it to check the color and I was like, oh, this
அது
It's
fire.
நல்லா
pink?
It's fire.
இதாண்டோன்னா கொஞ்சம் coconut milk போட்டு
They only have pink flavors.
Yeah, I don't know, but I just wanted to see.
I think that's their color. This is nice.
spices போடுறதா போட்டுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டா மணிட்டான்.
Thank you.
This is all from me.
I'll leave that.
சாப்பிட்டுட்டு தான் பார்த்தா அஞ்சு படாரம் கிடந்து.
Obviously, everything's from me. When I told him.
That's not a whatever gift.
இதுக்கு ஒரு கடை போடணும்.
இதா யா சூப்பர் இது.
No.
நானும் பார்த்தேன், நான் 700 வேண்டதுக்கு.
No.
ஆனா உத மாதிரி இல்ல, வேறு ஒன்று இருந்தது கொஸ்கோவில்.
Why is you buying
எனக்கு
இது நான்
anything?
பிடிக்கலையே அந்த.
ஆனா இது இங்க லாபம் வேணே.
<laughs> Saved.
எங்க? The size
என்ன எழுதி இருக்கிறா?
பெஸ்ட் பைல
should be right. This was the last one.
ah,
Bomba clots.
Oh, Bomba clot.
What is it?
No way, no way.
We're matching.
We're matching.
<laughs>
This has the inside wallet too.
Yeah.
I hope you like it.
No, I like it. The broken one, 140. Jonathan sweater then.
I had a lot. Amma has a full box of these.
What's this?
She's the one that told me to use it.
Wait, is this the fire?
நாங்க மரக்கறி கோயிலுக்கு போறது.
நீங்களுக்கு ஜாலி விட்டு.
அதான் வாங்க அப்பளமும் ஜோதி உருளைக்கிழங்கும். இதுதான் நியூ இயர் சாப்பாடு. ஓகே, நாங்க வந்து ஃபைனலா வந்து டிசர்ட்டோடையும் இஞ்சி பிளேண்டியோடையும் இன்றைக்கு இந்த முறை கிறிஸ்துமஸ் பார்ட்டி முடியுது. எல்லாருக்கும் நத்தார் தின வாழ்த்துக்கள். காணொலியை பொறுமையா இருந்து பார்த்ததுக்கு நன்றி. நாங்கள் வந்து இஞ்சி பிளேண்டியோட சீஸ் கேக்கும் செய்தது.
Need more chocolate.
மீண்டும் மற்றும் ஒரு அழகான காணொலியில் சந்திப்போம். அனைவருக்கும் நத்தார் தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.